வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்திற்கு 11 லட்சம் கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை மத்திய பாஜக அரசு வழங்கியுள்ளது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனு விநியோகம் செய்வதற்கான கால அவகாசம் மார்ச் 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரைக்கு வரும் மின்சார ரயில்கள் நாளை ரத்து செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து பயணிகள் வசதிக்காக நாளை காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 7 நிமிடங்களுக்கு ஒரு மெட்ரோ ரயில் இயக்கப்படுவதாக மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. இன்னும் 4 நாட்களில் தேர்தல் அறிக்கை வெளியாகும் என்று அதிமுக தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. ஆவின் நிறுவனம் சார்பில் விற்கப்படும் ஐஸ்கிரீமின் விலை 2 ரூபாயிலிருந்து 5 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலை உயர்வு நாளை முதல் அமலுக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் தபால் ஓட்டுகளை பயன்படுத்துவதற்கான வயது வரம்பு 80 வயதிலிருந்து 85ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்க தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 47,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பீகாரில் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் புதிய அறிவிப்புகள் மற்றும் அது தொடர்பான அரசாணைகள் வெளியிடக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் அதிரடியாக அறிவித்துள்ளது. வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் கோவில் திருவிழா திருத்தேர் உற்சவம் நடைபெற உள்ளதன் காரணமாக அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் GST வரி வசூல் 1,68,000 கோடி ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயிலில் ஒரே டிக்கெட்டில் பயணிப்பதற்கு செயலி தயாரிப்பதற்கு சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் டெண்டர் கோரியது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பங்குனி மாதத்திற்கான கோடை வசந்த உற்சவம் வருகின்ற 16ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடியும் வரை தமிழ்நாடு முழுவதும் மின் நிறுத்தம் செய்யக்கூடாது என்று மின்வாரிய பொறியாளர்களுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு எல்காட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக இருக்கும் IAS அதிகாரி அனீஸ் சேகர் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் இன்று பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், குடும்ப வன்முறைகளுக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி பகிர்வு நிதியாக தமிழகத்திற்கு 5797 கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது மத்திய அரசு. நாளை தமிழகத்தில் 43,051 இடங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்தநாள் நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பராமரிப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் சென்னை கடற்கரை இடையிலான 44 புறநகர் ரயில்கள் நாளை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலக்கரி உற்பத்தி செய்யும் மாநிலங்கள் கடந்த 9 ஆண்டுகளில் 1,52,000 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளன என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக விசிக இடையே இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கி கிளைகளில் சிறப்பு கடன் தீர்வு முகாம் இன்று நடைபெற உள்ளது. பிரதமரின் சூரிய மின்சார சேமிப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள 1 கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் 300 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.